அனைவருக்கும் அன்பான வணக்கம். அழகிய லைலா இப்போ செம்ம வெயிலா. ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் செம்ம சூப்பரான தரமான அருமையான விலை குறைந்த Cmda அப்ரூவ்ட்லேயே குறைந்த விலையில் இருக்கிற ஒரு நல்ல இடத்த இப்போ நம்ம பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ரெட்ஹில்ஸ் நம்பர் ஒன் வளர்ச்சியில் போயிட்டுருக்கு. எல்லாருமே ரெட்ஹில்ஸ் பக்கம்தான் வராங்க. இப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கினாலும் லாபம், வீடும் உடனே கட்டலாம். சுகாதாரமான அருமையான காற்றோட்டமான ஒரு நல்ல பகுதியை நம்ம இப்போ பார்க்கலாம். காலையிலேயே கத்துது காக்கா. இந்த இடம் டாக்குமெண்ட் பக்கா. பேங்க் பக்கத்துலேயே இருக்குது, கடைகள் பக்கத்துலேயே இருக்குது, பெரிய பெரிய மால், கேலக்ஸி மால்லாம் ரெட்ஹில்ஸில் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, காலேஜஸ் பக்கத்தில் இருக்குது. எனி டைம் ஷேர் ஆட்டோ வசதி, பஸ் வசதி, அனைத்து வசதிகளும் இருக்குது. ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, காய்கறி மார்க்கெட், மீன் மார்க்கெட் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல இடம். முட்டைலாம் சீப் ரேட்டில் கிடைக்குங்க. இந்த இடம்தான். ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பன்னெண்டு லட்ச ரூபா. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பிளாட்டு தான் இருக்குது இப்போது. நிறைய பேர் வாங்கினவங்களாம் வீடு கட்டிட்டாங்க. நீங்களும் வாங்கி அழகாக வீடு கட்டலாம். இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது அடி ரோடுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றம்பது இவ்வளோ தாங்க விலையே இருக்குது. எல்லாம் பேவர் பிளாக் ரோடு, செம்ம சூப்பராக போடுறாங்க பாருங்கள். வா வெண்ணிலா, உங்களைத்தான் வானம் தேடுது. இந்த இடம் வாங்க கூட்டம் கூடுது. வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸோடு வாங்க. கொஞ்சம் பிளாட் தான் இருக்குங்க. ரோடெலாம் பாருங்கள், செம்ம ஸ்ட்ராங்காக அருமையாக போடுறாங்க. இது direct sale, no commission, no brokerage. Company டைரெக்டாக கொடுக்குது. எனக்கு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். பேவர் பிளாக் ரோட்லேருந்து அது வந்து ரோடே பார்த்தீங்கன்னா கிரவல் போட்டு, நல்லா மலை மண் கொட்டி கிரவல் போட்டு பேவர் பிளாக் ரோடு போடுறாங்க. அதனால் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி தார் ரோடெலாம் போட்டால் சீக்கிரத்தில் போயிடுதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி ரோடே போடுறாங்க. ரொம்ப அருமையான செம்மையான சூப்பர்பான இடம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பன்னெண்டு லட்ச ரூபாங்க. இவ்வளோ சீப்பாக அழகான இடம் கிடைக்குமா? பெண்களுக்கு அழகு சுடிதார். இந்த இடத்துக்கு நீங்கள் தாங்க ஜமீன்தார். வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க. பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்து கண்டிப்பாக ஒரு வீடு கட்டக்கூடிய ராசியோடு இந்த இடம் இருக்கும். நல்ல குபேரமூலை வளர்ந்த ஏரியா இது. நல்ல அருமையான இடம். குக்கரில் அரிசி இன்னும் வேகலை, நீங்கள் இன்னும் இடத்த வந்து பார்க்கலை. பால் கறக்க தேவை மாடு, இந்த இடத்துல கட்டுங்க அழகான வீடு.
இந்த இந்த சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரே இடம் இந்த இடம் தான். அதனால் சீக்கிரம் வாங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக வாங்குவீங்க. சித்தர்களின் அவதார தெய்வம் சாய். தினமும் காலை தொட்டு கும்பிட வேண்டிய தெய்வம் தாய். வெயிலுக்கு தேவை ஏசி, இங்கே இல்லவே இல்லை தூசி. ஒரு பொல்யூஷன் இல்லாத, டஸ்ட் இல்லாத ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். அதனால் தண்ணி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், இடம் சுகாதாரமாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். வந்து பாருங்கள். இது டைரக்ட் சேல். உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டி இந்த இடம் வாங்குங்க, நல்லாயிருக்கும். நன்றி.